tiruppur மாவட்டம் உடுமலை அருகே குடிமங்கலம் ஒன்றியத்தின் சிக்கனூத்து கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரனுக்கு சொந்தமான தென்னந்தோப்பில் மூர்த்தி தனது மகன்களான தங்கப்பாண்டி, மணிகண்டனுடன் குடும்பத்தோடு வசித்து வந்தார். ஆகஸ்ட் நான்கு அன்று இரவு குடும்ப தகராறு ஏற்பட்டதாக கூறி குடிமங்கலம் காவல் நிலையத்திற்கு தகவல் சென்றது. இதையடுத்து காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் சம்பவ இடத்திற்கு ரோந்து வாகனத்தில் சென்றார். சம்பவ இடத்தில் குடும்பத்தினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தலையிட்டு தகராறு சமாதானம் செய்ய முயன்ற சண்முகவேல் மீது மூர்த்தி மற்றும் அவரது இரு மகன்கள் தாக்குதல் நடத்தினர். இதில் சண்முகவேல் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவருடன் சென்ற காவலர் அழகுராஜ், தோட்ட மேலாளர் ரங்கசாமி ஆகியோர் உயிரை காக்க ஓடி தப்பினர். இந்த சம்பவத்தை அடுத்து kovai சரக காவல் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் சம்பவ இடத்திற்கு சென்று நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் குடிமங்கலம் காவல் நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து ஐஜி செந்தில்குமார் கூறியதாவது:
நேற்று நைட்டு சுமார் ஒரு பதினோரு மணிக்கு குடிமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் சிக்கனூத்து அப்படிங்கிற பகுதியில் ஒரு தோட்டத்தில் ஒரு குடும்ப சண்டை, அப்பா பசங்களாம் அடிச்சுக்கிறாங்கன்னு ஒரு தகவல் எஸ்ஐ கிடைக்குது. அதன் அடிப்படையில் வந்து அந்த எஸ்ஐ ஹைவே பட்ரோலை டைரக்ட் பண்ணி அதை என்னென்னு அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹைவே பட்ரோலில் எஸ்எஸ்ஐ சண்முகவேல், அவர் கூட ஒரு போலீஸ் அழகுராஜான்னு ஒருத்தர், ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க அட்டன் பண்ண போகிறாங்க. அந்த தோட்டத்தில் போய் பார்க்கும் பொழுது அங்கே மூர்த்தின்னு ஒருத்தர் அடிபட்டிருக்காரு. அவருக்கு ஒரு பசங்க இடையில அவங்களாம் தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஆம்புலன்ஸை வர சொல்லி அவரை வந்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பலான்னு சொல்லி அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அவருடைய மகன் மணிகண்டன் ஒருத்தர், அவங்க அப்பா எல்லாருமே அவங்களுக்கு உள்ளே இருந்த இதை மாதிரி அந்த போலீஸ் மேலேயும் அந்த போலீஸ் கூட போயிருந்த அந்த தோட்டத்தினுடைய மேனேஜர் ஒருத்தர் வெங்கசாமி, அவர் கூட வந்த ரெண்டு பேர், இவங்க எல்லாத்தையும் வந்து அசால்ட் பண்ண வர்றாங்க. அருவாளும் கம்பு எடுத்துட்டு விரட்டுறாங்க. அப்போ வேறு வழி இல்லாமல் தப்பிக்கிறதுக்காக இங்கே ஓடி வர்றாங்க. அழகராஜங்கிற போலீஸு, இந்த ரங்கசாமி விட்டுறாங்க, ஓடிடுறாங்க. இந்த எஸ்எஸ்ஐ அப்படிங்கிறவரை வெட்டுப்பட்டு அவர் இறந்துடுறாரு. அது அங்கே போனவங்ககிட்ட தகவல் வரலைங்கிறதுனால என்னாச்சுன்னு செக்கப் பண்ணுறாங்க. செக்கப் பண்ணும்போது அந்த கூட போன அந்த டிரைவர் போலீஸும் அந்த ரங்கசாமிங்கிற மேனேஜரும் இந்த மாதிரி எங்களை வெட்ட வந்தாங்க, நாங்கள் தப்பிச்சு வந்துடுறோம்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து ஆஃபீஸர்ஸ் போய் செக்கப் பண்ணும்பொழுது எஸ்எஸ்ஐ அங்கே இறந்து கிடக்கிறாரு. இது சம்மந்தமாக வந்து அங்கே பார்த்துருக்காங்க. அங்கே இருந்தவங்கெல்லாம் அப்போ நைட்டே இதெல்லாம் நடக்கும்போது நைட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மாதிரி இருக்கும். அப்போவே அவங்க எல்லாருமே அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. அதனால் அவங்க இப்போ வேற ஒரு எந்த இடத்துல இருக்காங்கன்னு தெரியல. அவங்கள பிடிக்கிறதுக்கு இந்த கேஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு தனிப்படைகள் அமைச்சிருக்கிறோம். அவங்கள தேடிட்டு இருக்கிறோம். பிடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மேற்கொண்டு டெவலப் பண்ணுறோம். அவங்க குடும்பத்துக்குள்ள சண்டை, அதை நம்ம தீர விசாரித்து நம்ம அதை முடிவுக்கணும். அவங்களுக்குள்ள அப்பா பசங்க அந்த குடும்பத்துக்குள்ள சண்டை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அங்கே அந்த அப்பா பையன் எல்லாருமே அடிக்க வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் மணிகண்டன்கிறவர் அருவாள் எடுத்துட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இன்னொன்று நம்ம தீர விசாரிச்சோம்னா ஒரு ஒருத்தர் என்னென்ன பண்ணாங்க என்னங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். இன்வெஸ்டிகேஷன், லோக்கல் என்கொயரி இது சொந்தமாக குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு நாலு தனிப்படைகள், மற்ற அந்த டெக்னாலஜிகள் இது பார்க்கறதுக்கு சைபர் ஒருத்தர் மணிகண்டன் அப்படிங்கிற மேலே ஒரு நாலு வழக்கு இருக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில்.
அதே மாதிரி இன்னொருத்தர் தங்கப்பாண்டியன் இருக்காரு. அவருடைய பங்கு என்னங்கிறத நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். அவர் மேலே ஒரு நாலு வழக்கு இருக்குது. அவங்க அப்பா மூர்த்தின்னு ஒருத்தர், அவர் மேலே ஒரு ரெண்டு வழக்கு இருக்கு. அது தெளிவான இது வந்ததுக்கு இவர் மட்டும்தான். அந்த மூர்த்திங்கிறவருக்கு அவங்களுக்குள்ள ஒரு தகராறுல ஒரு காய் ஏற்பட்டு இருந்திருக்குது. பட் அவரும் அவரும் மறுபடி சேர்ந்து அடிக்க வந்ததுனால அப்புறம் அவரும் ஓடி போயிடுறாரு. அவங்க யாருமே அங்கே இல்லை. நம்ம தேடுறோம், சீக்கிரம் பிடிச்சி அமைதியாக இருங்க, அடிப்பட்டவர் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்கிறதுக்காக அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறமா அந்த வாகன கண்ணாடியை வந்து மூணு சைடு கண்ணாடி மட்டும் ரெண்டு உடைச்சிருக்காங்க. அந்த வா வாக்கி டாக்கி இதில் மைக்கில் இருந்து அந்த வயரை பிடிங்கிருக்காங்க. அதை அநேகமாக அவங்க தான் பண்ணிட்டு ஓடிட்டாங்கிறது தான் இன்னும் இல்லை. அவங்கள பிடிச்சனா தான் தெரியும் எங்கே வச்சிருக்காங்களா இல்லை அவங்ககிட்ட இருக்கா ஒழிச்சு வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அப்போ உடனே அவங்க எல்லாம் ஓடிடுறாங்க. அதனால் அதை விசாரித்து மேற்கொண்டு நமக்கு அவங்களை பிடிச்சி விசாரிக்கணும். அவங்களுக்குள்ள தான் அடிச்சுக்கிறாங்க. போகிறோம், அந்த மேனேஜர் மேலே கோவப்படுறாங்க, போலீஸ் மேலே கோவப்படுறாங்க. என்ன காரணம், எதனால் அப்படிங்கிறத நம்ம விசாரிச்சு நமக்கு தெரியல. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கரெக்டான தகவல் கிடைச்சா நம்ம பிடிச்சிருக்கோம். இல்லை அதை வச்சு பார்க்குறோம். கொஞ்சம் சில சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு, தேடிட்டு இருக்கிறோம். நாலஞ்சு இடங்களில் தேடிட்டு இருக்கிறோம். திண்டி அவங்களோட இது திண்டுக்கல் போய் காவல்துறை கொலை பண்ணியிருக்காங்க, அந்த கண்ணாடி உடச்சிருக்காங்க.
இவங்கள்ட்ட
இல்லை இரவு பட்ரோலிங், ஹைவே பட்ரோலிங் ரோந்தில் இருந்தாங்க.
அதனால தகவல் கிடைச்சது.
ஆமாம், லாண்ட் ஆர்டர் இதில் போனாங்கன்னா ஒரு பாதுகாப்பு நல்லா போகாது. ஹைவே பட்ரோலிங் போகிறாங்க. அவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்க ஓடிட்டாங்க, இருக்காங்க. அவங்கள அவங்க தான் இந்த மாதிரி தகவல் சொல்கிறாங்க. வேறு இடங்களுக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு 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 பக்கம் ஒரு ஒரு டீம் போயிருக்காங்க. லோக்கல்லையும் போயிருக்காங்க, அவங்க சொந்த ஊர் பக்கம் போயிருக்காங்க. சொன்னேனே, அப்போ திருட்டு வழக்கு, அடித்தடி வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, ஒருத்தர் மேலே வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் வழக்கு, இந்த மாதிரியான வழக்கு தாக்கம் உட்பட்டதுனால தானே ஓடுறாரு. இன்னும் மேற்கொண்டு பிரகாரம் செஞ்சு உங்களுக்கு நான்